Biryani man என்னும் யூடியூப் சேனலை நடத்தி வரும் அபிஷேக் ரபி என்பவர் கடந்த சில தினங்களுக்கு முன்னர் தான் சென்னை சைபர் கிரைம் போலீசாரால் வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டார். பிரபல யூடியூபர்களான இர்ஃபான் மற்றும் டெய்லர் அக்கா ஆகியோரை பிரியாணி மேன் அவதூறாக பேசியதால் சர்ச்சையில் சிக்கினார். மேலும் பெண்கள் குறித்து தனது யூடியூப் சேனலில் ஆபாசமான கருத்துக்களை வெளியிட்டு வந்ததால் அவர் மீது பெண் ஒருவர் புகாரும் கொடுத்தார். அந்த புகாரின் பேரில் பிரியாணி மேன் கடந்த முப்பதாம் தேதி கைது செய்யப்பட்டார். இந்த நிலையில்தான் சிறையில் அடைக்கப்பட்டுள்ள அவர் கிறிஸ்தவர்களை அவதூறாக தனது சேனலில் பேசியதாக எழுந்த புகாரின் பேரில் சென்னை சைபர் கிரைம் போலீசார் அவரை மீண்டும் கைது செய்துள்ளனர்.